ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S land promoters. நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நாகர்கோவில் அடுத்தால அனந்தன் நாடார் குடி. அனந்தன் நாடார் குடி வந்து நமக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப ஃபேமஸான ஏரியா. நமக்கு பருத்தி விலை, ஆசாரிப்பள்ளம், ஆசாரிப்பள்ளம்னா ஜஸ்ட்டு அது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். இந்த ரோடு, அதாவது இருபது அடி தார் சாலை வசதியோட நமக்கு ஒரு ரெண்டு மூணு பில்டிங் தாண்டி மெயின் ரோடு, அதாவது மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அரசு போக்குவரத்து, அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸு நமக்கு ரூட்டு, கவர்மெண்ட் பஸ்ஸு போகிற ரூட்டில் தான் இந்த வீடு நமக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க. வடக்கு பார்த்த வீடு. வாஸ்து முறைப்படி பார்த்திங்கன்னா வடக்கு ஸ்தானம் வந்து முதல் வாஸ்து. அப்படி வடக்கு பார்த்து அமைஞ்ச வீடு. எந்த ச கோணலோ மாணலோ ஒன்றுமே கிடையாது. பக்காவான திசையில் அமைச்சிருக்காங்க. அஞ்சு சென்ட் மனை மொத்தம் டோட்டல் பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீட்டோட மனை அமைஞ்சிருக்கிறது அஞ்சு சென்ட் மனை. நமக்கு ரெண்டு கார் வர நம்ம இந்த வீட்டுக்கு பார்க்கிங் பண்ணுற அளவில் வசதியோட சூப்பராக ஃப்ரண்ட்லலாம் இடம் விட்டு நமக்கு ஒரு ரெண்டு மரங்கள் வர வைக்கிறதுக்கு சூப்பராக இடம் விட்டுருக்காங்க. போர்வெல் வசதியிலிருந்து நமக்கு பஞ்சாயத்து தண்ணி குடிநீர், அதாவது நமக்கு போர்வெல்லை நம்பி சில நேரங்களில் போர்வெல்ல கரண்டோ அப்படி இப்படி இல்லைனாலுமே பஞ்சாயத்து தண்ணி நமக்கு எப்பவும் நமக்கு சப்ளை இருக்கிற மாதிரி எல்லா கனெக்ஷனுமே பக்காவாக பண்ணி எந்தெந்த ஏரியாவில் வாஸ்து முறைப்படி எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட வெளியில் முன் வசத்துலேயே ஒரு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னா நம்ம மேல் வீடை நமக்கு தனியாக வாடகைக்கு விட்டுக்கலாம். கீழே ஒரு காமன் பாத்ரூமாக கட்டியிருக்காங்க. வெளியிலேருந்து யாராவது வந்தாங்கன்னா, அதாவது இந்த வீடு வந்து ஓன் யூஸ். அதாவது பார்த்திங்கன்னா இந்த வீடை நம்ம வந்து விலைக்கு கொடுக்கணும், அதாவது நம்ம இதை கெட்டி விற்பனைக்கு அப்படின்ட்டு கெட்டலை. அப்படி நல்லா கட்டுறவங்களும் இருக்காங்க. கட்டி நம்ம விலைக்கு கொடுத்தாலும் நல்லபடியாக கட்டணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. இது அப்படி கிடையாது. இவங்க வந்து அவங்க சொந்த யூஸுக்காக கட்டின வீடு தாங்க. சொந்த யூஸுக்காக கட்டினது, ஒரு சின்ன எமர்ஜென்சிக்காக அந்த வீடை சேல் பண்ணுறாங்க. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு பொருளும் பார்த்திங்கன்னா பக்காவாக, அதாவது பக்காவான குவாலிட்டியான பொருட்கள். இந்த வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு டிசைன் பார்த்தாலே தெரியும். மொத்தம் டோட்டல் அஞ்சு சென்டில் மூவாயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மூவாயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக கீழே ரெண்டு பெட்ரூமு, மேலே ரெண்டு பெட்ரூம் போக ஒரு ஸ்டடி ரூமும் இவங்க அமைச்சிருக்காங்க. அதாவது கார் பார்க்கிங் நேராக மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு ஏரியா வரும். அதை மேலே வந்து அதில் ஒரு ரூமாக அவங்க ஸ்டடி ரூமாட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மாடல்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யாருக்கும் பிடிக்கிற ஒரு அழகான மாடலில் கிரானைட், அதாவது விலை உயர்ந்த கிரானைட்டுங்க. அதாவது சும்மா ஏதோ ஒரு கிரானைட்டு போடணும் அப்படின்ட்டு போடலை. ஒவ்வொரு ரூமுக்குமே ஒவ்வொரு கலரில் இவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ளோரிங் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்கும், அதாவது ஒவ்வொரு பெட்ரூமுக்கும் ஒவ்வொரு கலரில் பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக அந்த வீட்டுக்கு டீ கூட்டில் தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது கம்ப்ளீட் இன்டீரியர் ஒர்க்கில் இருந்து கிச்சன் கபோர்டு, டோரு, ஜன்னல், ஜன்னல் ஃப்ரேமு, டோ ஃப்ரண்ட் டோரு எல்லாமே எல்லாமே விலை உயர்ந்த தேக்கு மரத்தில் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்க்குறோம் கருவே கருவேப்பிலை மரம், முருங்கை மரம், என்ன நமக்கு ரெண்டு மரங்கள் வைக்கிறதுக்கு கேப் விட்டுருக்காங்க. பின்னாடியும் முன்னாடியும் விட்டுருக்காங்க. பக்காவான டிசைனான ஒரு வீடுங்க இந்த வீடு.
வீடோட ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டுக்கு பதினாறுங்க. பன்னெண்டுக்கு பன்னெண்டு கட்டுவாங்க, பத்துக்கு பத்து கட்டுவாங்க. இது அப்படி இல்லைங்க, பன்னெண்டுக்கு பதினாறு சைஸில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு கபோர்டு ஒரு கபோர்டு ஏரியா போக நமக்கு வந்து பெரிய கிங் சைஸ் கட்டில் வர நமக்கு வந்து இந்த வீட்டில் நம்ம போட்டுக்கலாம். எல்லா ரூமுக்குமே பாத்ரூம், அதாவது எல்லா பெட்ரூமுக்குமே இவங்க வந்து அட்டாச் பாத்ரூமு அமைச்சிருக்காங்க. பார்க்குறீங்க, எல்லா ரூம்லேயுமே வால் ஒர்க்கு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் சீலிங் லெவலுக்கு பண்ணியிருக்காங்க. சீலிங் லெவலுக்கு டைல் ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்ஸுமே நல்லா இருக்குது. குட் கண்டிஷனில் இந்த வீடு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பார்க்குறீங்க, ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு ஃப்ளோரிங் பார்க்குறீங்க. எல்லாமே விலை உயர்ந்த கிரானைட் போட்டிருக்காங்க. எல்லா ரூமுக்குமே வுட்டில் தேக்கு மரத்தில் தான் இவங்க கபோர்டு வேலையை பண்ணியிருக்காங்க. பார்க்குறோம், நமக்கு வந்து ஒரு பாத்ரூமில் என்னென்ன தேவை, என்னென்ன வேணும், ஷவர்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக டைல் ஒர்க்கு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. சீலிங் வர இவங்க டைல் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. இது மேல் வீடை நம்ம பார்க்கலாம். கீழ் வீடை நம்ம பார்த்தாச்சு, மேல் வீடை நம்ம பார்க்குறோம். வெளியில இருந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பார்ட் நம்ம ஒரு வெளியில் வேறாவது ஒரு ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து நம்ம வீடை கீழே இருந்துக்கிட்டு மேலே வாடகைக்கு விடலாம். இல்லை நம்ம மேலே இருந்துட்டு கீழ் வீடை வாடகைக்கு விடலாங்க. நல்ல ஒரு வாடகை கிடைக்கும். அதாவது ஒரு எங்கேயாவது நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆகி வர்றவங்க, பேங்க்கில் இருக்கிறவங்களோ அல்லது டீச்சர்ஸோ வந்தீங்கன்னா நமக்கு வந்து பக்கத்தில் எல்லா ஸ்கூலுமே இருக்குங்க. காலேஜிலேருந்து ஸ்கூல் எல்லாமே இந்த பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வீடு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாடகைக்கு வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி நீங்கள் இந்த வீடை விலைக்கு வாங்கினீங்கன்னா மேல் போர்ஷனோ கீழ் போர்ஷனோ நமக்கு தனியாக வாடகை வாடகைக்கு நம்ம விடுறது மாதிரி அழகாக வீடை டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்குற அந்த தார் ரோடு நமக்கு தார் ரோட்டிலேருந்து நமக்கு வந்து ஜஸ்ட் ஒரு மூணு பில்டிங் தாண்டி தான் கவர்மெண்ட் பஸ்லாம் போகிற ரோடு தெரியும் உங்களுக்கு. பைக்கெல்லாம் போகிறதெல்லாம் பார்க்கலாம். பக்கத்துலலாம் நல்ல நல்ல வீடுகள் தான் இருக்குது. எல்லாமே விஐபிஸ் இருக்கிற ஏரியா தான். எந்த ஒரு தொந்தரவு இல்லாத அழகான சூப்பரான ஒரு வீடு பார்க்குறோம். எல்லாத்துலேயுமே தேக்கு மரம் தான். டிசைன்லாம் பண்ணி அழகாக டீசெண்டான டிசைன்லாம் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள வீடு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டடி ரூமு. இது போக நமக்கு இன்னும் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. மேலே உள்ள போர்ஷன் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டடி ரூமு, நம்ம என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. மற்றபடி இது ஹால், ஒரு பெரிய ஹால் இருக்குது. அதே தான் கீழ் உள்ள அமைப்பு அதே தான் மேலேயும் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டடி ரூம் மட்டும் கட்டியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே உள்ள வீட்டில் இவங்க ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைல் ஒர்க்கு சீலிங் வரை பண்ணியிருக்காங்க. அதாவது பெயிண்டிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயங்கர லாபமாக இருக்கும். த்ரீ டி மாடலில் இவங்க டைல்ஸ் ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. த்ரீ டி மாடலில் பார்த்தீங்கன்னா ரோசா பூலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் ஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டாக இருக்கும். இல்லை த்ரீ டி மாடலில் அழகாக பண்ணியிருக்காங்க டிசைன்லாம். கீழே உள்ள அதே மாடலில் தான் மேலே இருக்கும். ஒரு ரூம் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். எல்லா ரூமுமே நம்ம பார்த்தோம்னா வசதி வாய்ப்போட பக்காவாக கட்டியிருக்காங்க. ஒரு ஃபேமிலி வந்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டு ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா ரெண்டு ஃபேமிலிக்குமே தனித்தனியாக மேலேயும் கீழேயுமா இருக்கலாம். ஒரே இப்போ சிலவங்க கேட்பாங்க, எங்களுக்கு ரெண்டு பேருக்கு சேர்ந்து இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி ஒரு வீடு தாங்க இது. சூப்பரான பக்காவான ஒரு சூப்பரான அடிப்பொலியான வீடு தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க, ஒர்க் அவ்வளோமே பக்கா ஃபினிஷிங். அதாவது பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா வுட்டில் தேக்கு தேக்கு மரத்தில் பக்காவாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க. விலை உயர்ந்த பாலிஷ் பண்ணி தான் இந்த வீடை இவங்க வந்து பணி கழிச்சிருக்காங்க.
பார்க்குறோம். எல்லா ரூமுக்குமே நமக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. எல்லாமே ஃபினிஷ்டு தான். எல்லாமே எல்லா வேலையுமே இவங்க ஃபினிஷட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. மேலே இருக்கிற இது ரெண்டாவது பெட்ரூம். இது ரெண்டாவது பெட்ரூம் பார்க்குறோம். எல்லாமே தனித்தனியாக தான் கலராக சூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு கலரில், மேலே உள்ள ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரு கலரில் இவங்க வந்து ஃப்ளோ ஃப்ளோர் ஒர்க்கெல்லாம் இவங்க ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் உள்ள டிசைன் தான் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் ரிலேஷனில் யாருக்காவது வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உடனே உங்களுக்கு இந்த வீடை கொண்டு நானே காமிக்க காமிச்சு தரேன். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குயிக்காக வந்து யார் வேணாலும், அதாவது மேலே ஒரு கிச்சன் பக்காவாக ஒரு பெரிய கிச்சன், கீழே இருக்கிற அதே அளவில் மேலேயும் கிச்சன் பண்ணி அதுக்கும் பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கெல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இந்த வீடு வந்து நூற்றுக்கு நூறு நாகர்கோவில் ஏரியாவில் இப்படி இந்த ரேட்டில் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும். பின்னாடியும் உங்கள் ஒர்க் ஏரியா வச்சுருக்காங்க. நம்ம புகையில்லாத அடுப்புகள் அப்படிலாம் நிறைய இப்போ வந்திருக்கு. அது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி புகையில்லாத அடுப்புகள் நிறைய இப்போ சேல் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம மேலே செட் பண்ணிக்கலாம். கீழே இதே மாதிரி தான் ஏரியா விட்டுருக்காங்க. அதனால் முழுக்க முழுக்க இந்த வீடு வந்து ஓன் பர்பஸுக்காக கட்டின வீடு. வேறு ஒரு ஆளுக்கு நம்ம கெட்டி சேல் பண்ணணும் அப்படின்னு கெட்டலை. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டு லட்சம் தான் கேட்குறாங்க. அதாவது இந்த வீடு வந்து தொண்ணூத்தெட்டு லட்சம் அப்படின்னாச்சுன்னா இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டுக்கு இவங்க இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டுக்கே பத்து லட்சத்துக்கு மேலே போகுதுங்க. இந்த வீடு இருக்க ஏரியாவில் கரெக்டாக பதினோரு லட்சம் இருக்குது. இப்படி ஒரு வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விலையில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். Thank you friends.